குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கான நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நேயர்களே, நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த வீடியோ பாருங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்க பலன்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாதம் மாதம் ஒத்து போகுதுன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் புது நேயர்களுக்கு அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது ஒரு ஊக்கமாக இருக்கும். சரி, இப்ப நம்ம பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துடலாம். ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்திலிருந்து நீசமா இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான கன்னி ராசியில நீசமா இருக்காருங்க. இது வந்து உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் கொடுக்கல் வாங்கல், லோனு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு ஏதாவது பிரச்சனை போயிட்டு இருந்தா அதை உடனே சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. பிள்ளைகளுக்காக ஏதாவது கடன் வாங்க வேண்டிய சூழல் வரலாம். எஜுகேஷன் லோன் அந்த மாதிரி போட்டு அதுக்கு நீங்கள் வந்துட்டு அண்டர்டேக்கன் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். இருந்தாலும் ஆல்ரெடி பிள்ளைகள் இப்போது முன்னாடி உங்கள் பையன் காலேஜ் படிக்கிறதுக்காக வாங்கின லோனுக்கு இப்போது நீங்கள் வந்துட்டு அதுக்கான ஜவாப்தாரி மாதிரி அமைப்புகள்லாம் கூட வரலாம். ஸோ கடன் விஷயத்துலேயும் நோய்கள் விஷயத்துலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குறிப்பாக பிள்ளைகளோட சம்மந்தப்பட்டு. அதே போல் காதலிக்கக்கூடிய நபர்கள் காதலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமில் காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, தப்பான நபர்கள்ட்ட போய் காதலில் இது பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டைமில் இருக்குது. சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் வக்கரமாக இருக்கிறதும், குரு மூணாம் இடமான கடகத்தில் உச்சம் பெற்று அதிசார ரீதியில் இருக்கிறதும், சகோதர சகோதரிகள் மூலமாக சில எதிர்பாராத நன்மை, சில புதிய ப்ராஜெக்டு, புதிய வாய்ப்புகள் அல்லது புதிய முயற்சிகள் ஏற்படும். கூட பிறந்தவங்க கூட அல்லது கசின்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க கூட ஏதாவது பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இருந்தால் அது விலகி இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகும். சுகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறதும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். ஆரோக்கியத்துக்காக ஏதோ சிறு சிறு செலவுகள் இந்த மாதத்தில் ஏற்படலாம். செகண்ட் ஹாஃப்க்கு மேலே சரியாயிடும், ஆரோக்கியம் நல்லாயிடும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் இடத்தில் கேது, படிப்பு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா நாளுக்குரியவரும் இந்த மாதத்தோட முதல் பாதி நீச்சமாக இருக்கார். அதனால் படிப்பு விஷயத்தில் கவனம், ரொம்ப லெத்தார்ஜிக்காக எடுத்துக்கூடாது. கிளாஸ் நோட்ஸ்லாம் கரெக்டாக எடுங்க. நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய நபர்களாக இருந்தால் கூட உங்கள் படிப்பு விஷயத்தில் அதிக கவனம், அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போட வேண்டாம். அதே மாதிரி கல்வித்துறையில் வேலை பார்க்குற நேர்களாக இருந்தாலும் உங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு மெதுவான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
பத்துக்குரியவர் மற்றும் ஒன்பதுக்குரியவர் வக்கரமாக இருக்கிறது. தந்தையாரோட ஆரோக்கியத்தில் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க சொல்லுங்கள். ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு டாக்டர்கிட்ட போக சொல்லுங்கள். கணவன் மனைவி உறவுகள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். காரணம், களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் ஏழில் நல்ல வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. ஏழுக்குரியவர் ஏழில் பலமாக இருக்கிறதுன்றது ஒரு நல்ல சிறப்பான விஷயம். ஸோ திருமண பாதிப்புகளோ, திருமண பிரச்சனைகளோ, திருமணம் சார்ந்த ஏதாவது சண்டை இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குன்னா இந்த மாதம் கொஞ்சம் சுமூகமாக இருக்குது. புதிய திருமண அமைப்புகளை கூட நீங்கள் முயற்சிகள் செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் லக்னாதிபதி கொஞ்சம் நீச்சத்துலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. ஐந்துக்குரியவர் ஏழில் இருக்கிறனால காதல் திருமணங்கள் கைகூட வாய்ப்பு இருக்குது. காதலிக்கிறவங்க உங்கள் வீட்டில் சொல்கிறதுன்னா தாராளமாக சொல்லலாம். இருந்தாலும் கூட யாராவது ஒரு பெரியவங்களை வச்சு சொல்ல வைக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு தொழில் சார்ந்து என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒரு சுமூகமான ஸ்மூத்தான எண்டுக்கு வரும். இதுக்கு முன்னாடியே பல மாதங்களாக பிரச்சனை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கவங்க கூட நீங்கள் பார்க்குற வேலை பார்க்குற இடத்துல உயரதிகாரிகள் மூலமாகவோ, வேலை பார்க்குற அந்த கம்பெனி மூலமாகவோ, அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக உங்களுடைய வேலையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் அந்த பிரச்சனைகளினுடைய ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றமும் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க. கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, லோன் கட்டுறது, இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். வேறு எந்த பாதிப்புகளும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். வேலையில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். நீங்களே அரசு உயர் பதவிகளில் இருக்கிறீங்கன்னா கோப்புகள் மற்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். கடைசியாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு வந்து அதனுடைய பொறுப்பு வந்துடும். அதனால் நீங்கள் சூரியன் நீச்சமாக இருக்கனால அரசாங்க சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதனால் அரசு வேலைகளில் இருக்கிறவங்க, அரசு உயர் பதவி பதவிகளில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்த ஏதாவது ஒரு பதவிகளில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மற்ற கோப்புகள், அக்கௌண்டிங்கு, ஃபைலு இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய தனாதிபதி அஷ்டமத்தில் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்துருக்கும் போது எதிர்பாராத திடீர் பண வரவு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தீங்கன்னா ரிஷபராசியில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. எச்சரிக்கைனா நான் சொல்கிறது தொழில் சார்ந்து எந்த விதமான கம்யூனிகேஷனோ அல்லது ஒரு ப்ராஜெக்ட் டெட்லைனோ அந்த மாதிரி விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க. நீங்கள் லெத்தார்ஜிக்காக இருந்தீங்கன்னா மிஸ் ஆகி அதில் அதனுடைய முழு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டைமு உயர் அதிகாரிகள் அப்படின்றவங்க, டீம் லீடோ, மேனேஜரோ, ப்ராஜெக்ட் இன்சார்ஜோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரலாம். உங்கள் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன், அவர் நீச்சமாக இருக்கார் இந்த மாதத்தில். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனை, ஹார்மோன் ரிலேட்டட் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம்.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி லக்னக்காரங்க கவனம். கடந்த காலங்களில் செஞ்சுட்டு இருக்கிற வேலையை மட்டும் செய்யுங்க, புது விஷயங்களை செய்ய வேணாம். எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய காலம், சற்று கவனமாக இருந்துங்க. பணம் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்குறீங்கன்னா, ஒரு பெரிய தொகை கொடுக்குறீங்கன்னா அது ஒரு நபர் மூணாவது நபரை வச்சுட்டு கொடுங்க. இந்த டைமில் பணத்தில் ஏமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்க ப்ராஜெக்ட்ஸ் ஏதோ கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றப்படாதீங்க. திருப்பியும் புது நம்பிக்கையோட வேலை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கான அந்த வளர்ச்சின்றது கூடிய சீக்கிரம் வரும். இந்த கேது பகவான் உங்களுக்கு நாலாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால சுகஸ்தானத்தில் அடிக்கடி ஒரு மனக்குழப்பமும் தேவையற்ற பயமும் சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகளும் வந்து போயிட்டு தாங்க இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய விவசாயத்துறையில் நிதானமான வளர்ச்சி இருக்கும். அபரிமிதமான வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. புதுசாக எந்த விஷயங்களும் செய்ய வேணாம், இருக்கிறத கொண்டு போங்க. மற்றபடி இந்த மாதம் நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார், கோமாதா. அனுகூலமான எண்கள் ஆறு பதினஞ்சு இருபத்தி நான்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.
நேர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.